கடந்த சில ஆண்டுகளில் மக்கள் மனங்களை கவர்ந்த நிகழ்ச்சியாக இருக்கிறது பிக் பாஸ். பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் தொகுப்பாளராக இருந்தவர் கமலஹாசன். இப்போது அவருக்கு பதிலாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கியிருக்கிறார். ஆங்கிலத்தில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பிரதர் என்கிற நிகழ்ச்சி தான் இந்தியாவில் பிக் பாஸ் என்கிற பெயரில் நடத்தி வருகின்றனர். இந்தியாவில் பல சீசன்களை இந்த நிகழ்ச்சி கடந்துவிட்டதை அடுத்து தமிழில் இந்த நிகழ்ச்சி ஒன்பதாவது சீசனை எட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சியை கமலஹாசன் ஏழாவது சீசன் வரை தொகுத்து வழங்கியிருந்தார். இடையில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் சிம்பு மற்றும் ரம்யா கிருஷ்ணன் மாறி மாறி தொகுத்து வந்தனர். கடந்த சீசனில் அவர் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகியதை அடுத்து விஜய் சேதுபதி புது ஹோஸ்ட் ஆனார். புது புது விளையாட்டுகள் மற்றும் வம்புகளோடு தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் அத்தனை சீசன் நடந்திருக்கிறது. இந்த சீசனும் அதற்கு விதிவிலக்கல்ல. இந்த நிகழ்ச்சி எப்போது ஆரம்பிக்கும் என்பது குறித்து ஜியோ ஹாட்ஸ்டார் தலைமை நிர்வாகி கிருஷ்ணன் குட்டி சமீபத்தில் பேசினார். சமூக ஊடக பிரபலங்கள் சிலர் போட்டியாளர்களாக இந்த சீசனில் பங்கேற்க உள்ளதாக கூறிய அவர், இந்த சீசனை பிரவீன் மற்றும் அர்ஜுன் ஆகியோர் இயக்க இருப்பதாக கூறினார். ஹாட்ஸ்டாரில் இந்த நிகழ்ச்சி நேரடியாக பார்வையாளர்கள் பார்க்கும் வசதியும் செய்து தரப்பட இருப்பதாகவும் கருத்துக்களை பதிவு செய்யும் வசதிகளும் வழங்கப்பட இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் கடந்த சீசனை தொகுத்து வழங்கிய விஜய் சேதுபதி தான் இதையும் தொகுத்து வழங்க இருப்பதாக கூறினார். அக்டோபர் முதல் வாரத்தில் நிகழ்ச்சி ஆரம்பமாவதாக அவர் கூறியிருக்கிறார். பல பிரபலங்களின் முகங்கள் பிக் பாஸால் வெளிவந்துள்ளன. முதல் சீசனில் பங்கேற்ற ஹரிஷ் கல்யாணுக்கும் மூன்றாவது சீசனில் பங்கேற்ற கவினுக்கும் இந்த பிக் பாஸ் மேடை பெரிய வாய்ப்பை கொடுத்து இவர்கள் மட்டுமின்றி ஆரவ், ஆரி, விக்ரமன், அசீம் என்று பலர் இந்த நிகழ்ச்சி மூலம் பெரிய இடத்தை பெற்றுள்ளனர். கமல் கடைசியாக ஹோஸ்ட் செய்த ஏழாவது சீசன் பெரிய வர பரபரப்பை ஏற்படுத்திய சீசனாக இருந்தது. எட்டாவது சீசன் குறித்து மக்கள் பரவலாக பேசினாலும் அது டிஆர்பியில் பெரிய அடி வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்த சீசனாவது நன்றாக இருக்க வேண்டும் என்று ரசிகர்கள் மற்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து கவனிப்பார்கள் ஆசையாக இருக்கிறார்கள். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.